Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு மெகா ஆஃபரை பற்றி கொடுக்கலாங்க. ஏன் இந்த ஆஃபர்னா, கண்டிப்பாக வந்து இந்த வீக்கோட எம்எஸ்எஸ் வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். இன்னும் வந்து 1 மந்த்துக்கு அப்புறம் எம்எஸ்எஸ் வந்து இப்போதைக்கு ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வீக்கு நிறைய எம்எஸ்எஸ் வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்கோம் நிறைய பேருக்கு. ஏன்னா நிறைய பேர் பாவம் அவங்களும் ஃபண்டு கொடுத்து ரொம்ப ஆசையாக வாங்கியிருக்காங்க. நம்ம அதில் வந்து நம்ம எதுவுமே இது பண்ண முடியாது. ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம், எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம். ரேரான வெரைட்டியாக இருந்தாலும் சரி, டிஏ வெரைட்டியாக இருந்தாலும் சரி, ரீப்ளேஸ்மெண்ட்டு கொடுத்துருக்கோம். இந்த வீக்கோட லாஸ்ட்டு. இது ஏன் இந்த ஆஃபர் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன்னா, எம்எஸ்எஸ் வந்து இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஆஃபர் வந்து ப்ரைஸுங்க. கண்டிப்பாக ஒரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 60, 70, 80 இந்த 3 ப்ரைஸில் மட்டும் தான் இருக்கும். 80 ரூபா பிளான்ட் வந்து 60 ரூபாவும், 100 ரூபா பிளான்ட் வந்து 70 ரூபாவும், 120, 130, 150 ரூபா பிளான்ட் வந்து 80 ரூபாய்க்கும் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் வந்து 2 நாள் மட்டும்தான். ஏன்னா நான் 2 நாளைக்குள்ளே எம்எஸ்எஸ் வந்து க்ளோஸ் பண்ணி ஆகணும். இந்த ஆஃபர் வந்து எம்எஸ்எஸ்க்கு மட்டுமான்றதை கேட்காதீங்க. எஸ்டி இருக்குது, ப்ரொபோஷ்னல் இருக்குது, ஸ்பீடு போஸ்ட் இருக்குது, இந்த எல்லா கொரியரும் இருக்குது. பட் இருந்தாலும் எம்எஸ்எஸ் வந்து நிறைய பேருக்கு இப்போ இன்னும் 1 மந்த் வாங்க முடியாது. அவங்க இப்போயே அட்வான்ஸாக வாங்கிக்கிட்டோம். ப்ளஸ் ஆஃபரும் கொடுக்குறோங்க. அந்த டைமில் வந்து எம்எஸ்எஸ் அனுப்ப முடியாது, அதுக்கு நம்ம முன்னாடியே கொடுத்துரும். மதர் பிளான்ட் அளவுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. ஒரு பிளான்ட் கண்டிப்பாக எடுத்திங்கன்னா மதர் பிளான்ட் அளவுக்கு ஈக்குவலாக இருக்கும். இதெல்லாமே கண்டிப்பாக 8 இன்ச் பாட்டில் வச்சிங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு க்ரோத்தாக இருக்குன்றது. ப்ளஸ் ஒன்று என்னென்னா, இந்த டெடி பியர் ரோஸ் மட்டும் not available. முன்னாடியே மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த பிளான்ட்டை பற்றி கேட்காதீங்க. ஏன்னா இந்த பிளான்ட் வந்து நம்ம குரூப்லேயே மென்ஷன் பண்ணியாச்சு. எல்லா பிளான்ட்டும் இருந்தது ஒரு 4-5 பிளான்ட் தான், எல்லாமே புக்கே ஆயிடுச்சு. டெடி பியர் not அவைலபிளுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எட்டுன்னு வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ண வேண்டாம், நான் முன்னாடியே மென்ஷன் பண்ணிடுறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி எல்லோ வெரைட்டி, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ். இது வந்து நார்மல் ரேட் நம்ம வந்து 100 ருபீஸ் கொடுப்போம். எந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக மதர் பிளான்ட் அளவு நம்ம வந்து பிளான்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸை பார்த்துக்கோங்க. 15 வெரைட்டி மட்டும் தான் நம்ம இப்போதைக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன கலர் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து 2 டேஸ் மட்டும் தான், அதுக்கு மேலே நம்ம கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்குன்றது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட். இது வந்து சம்மர் சினோ லைட் பிங்க்கு கலர் எல்லாமே மென்ஷன் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரேரான வெரைட்டி, புது வெரைட்டி. ஃப்ரேக்ரன்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பவுட்ரு ஸ்மெல்லு வந்து எதிர்பார்க்கலாம் இந்த வெரைட்டிலேருந்து. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த வெரைட்டி. பார்க்கும் போதே வந்து ஒரு பேபி பிங்க் கலரு சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து பர்த்டே பார்ட்டியோட கொஞ்சம் இதாக இருக்கும். பட் ஃப்ரேக்ரன்ஸ் நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்ததுல ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஆரஞ்சு ஆர்கிட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதிலேயே வந்து இது வந்து பிங்க் ஆர்கிட்டு, மினியேச்சர் வெரைட்டி தான். பட் வந்தாலே பூக்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு பாருங்கள். ஒரு லுக்கோடு இருக்கும் இது வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சிங்கனாவே. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து இது என்ன எல்லாருக்குமே தெரியும். நார்மல் வந்து காஷ்மீர் ரோஸு 60 ருபீஸ் 5 kg back வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க, நாம் கொடுக்குறோம். எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான பிளான்ட்டு கண்டிப்பாக யாருமே கொடுக்க மாட்டாங்க.
இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு எந்த பிளான்ட் கேட்டாலையும் நாங்கள் வந்து கொடுக்க தயாராக இருக்கோம். இன்னும் ஒரு 10 டேஸில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 150 வெரைட்டி ரோஸ் கலெக்ஷனும், டிஏ வெரைட்டி வந்து 50 வெரைட்டியும், ப்ளஸ் வந்து ஃப்ரூட்ஸில் வந்து 100 வெரைட்டியான ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரீசனபிளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எந்த நர்சரியில் வேணால் கம்பேர் பண்ணிட்டு வாங்க, ரீசனபிளாக இருக்கும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு ரீசேலர் இந்த இடத்துல வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக வந்திருக்கோம். எல்லாமே முடிவு பண்ணியாச்சு. ப்ளஸ் வந்து 400 வெரைட்டி எனி டைம் அவைலபிளாக இருக்கும். நம்ம அது கொடுக்கறது என்னென்ன ப்ராசஸ்ஸு அதுக்கப்புறம் எல்லாமே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ப்ளஸ் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, ப்ரொபோஷ்னல் கொரியர், எஸ்டி கொரியர்லேயே க்ளோஸ் பாக்ஸ் நிறைய பேர் வாங்குவாங்க, வீட்டுக்கு ஹோம் டெலிவரிக்கோசரம் வாங்குவாங்க. அந்த பிளான்ஸ் வந்து ரீபட் பண்ணும்போது நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க, பிளான்ஸ் வந்து ட்ரை ஆகிடும். அதில் வந்து நம்ம இப்போ வந்து நம்ம ஃபெர்டிலைசர் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கோம், முடிஞ்சிருச்சு, ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, எல்லாமே ரிசல்ட் வந்துருச்சு. இந்த வீக்கில் கண்டிப்பாக நம்ம அது வீடியோ வந்து அப்டேட் கொடுப்போம். ப்ளஸ் வந்து ரிவ்யூ கொடுக்க வைக்குவோம். ஏன்னா அது வந்து ரொம்ப ப்ராசஸ், நம்ம ரொம்ப தூரம் டைம் எடுத்து அந்த ஃபெர்டிலைசர் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து பண்ணிங்கனாவே இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு டேப்லெட் நம்ம கொடுப்போம், அதெல்லாமே கொடுத்துட்டு ரீபார்ட் பண்ணிங்கனாவே 100% நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக பிளான்ஸ் ரிக்கவர் ஆயிரும். அந்த அளவுக்கு ஃபெர்டிலைசர் நம்ம எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து நம்ம எல்லாமே கொடுத்துருவோம். க்ரோத் ப்ரோமோட்டர் எந்த அளவுக்கு ரிசல்ட்டுன்றது நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து க்ரோத் ப்ரொமோட்டர்னு வந்து நம்ம ஒரு ஆஃபர் கொடுப்போம். பட் இப்போதைக்கு இல்லை, இன்னும் ஒரு தீபாவளிக்கு டைமில் வந்து கண்டிப்பாக நம்ம ஆஃபர் கொடுப்போம், யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபெர்டிலைசர் இருந்தாவே போதும். நம்ம சொல்கிறதுல வந்து மினிமம் காம்போ ஆஃபரும் வரும். 4 ஃபெர்டிலைசர் தான் இருக்கும், அதுக்கு மேலே ஃபெர்டிலைசர் இருக்காது. எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரையும் இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்காங்க. இந்த ஆஃபர் வந்து நெக்ஸ்ட் டைம் கிடைக்காது. இது மாதிரி வந்து நம்ம ஆஃபர் வேணும்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதோட இன்னும் ரீசனபிள் ரேட்டாக பிளான்ஸ் கிடைக்கும்.